ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கைக்கீரையோட நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடலில் என்னதான் ஆரோக்கியமாக இருந்தாலும் கூட மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கும். நாலு நாள் அஞ்சு நாளைக்கு ஒரு முறை தான் பாத்ரூம் போய் போவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்க உடலில் நீர்ச்சத்தே இருக்காதுங்க. நீர் வற்றி போய் உடல் வந்து எப்போதும் உஷ்ணமாகவே இருக்கும். அதனால தான் அந்த மாதிரியான மலச்சிக்கல் பிரச்சனை வருங்க. அது இதுக்கு தான் நிவாரணம் கொடுக்கக்கூடியது இந்த முருங்கைக்கீரை கீரைங்க. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா முருங்கைக்கீரையை கை நிறைய ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து கழுவிடுங்க. இந்த முருங்கைக்கீரையை கீரையோட ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. இதோட வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வைங்கங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சு தான் கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா வடிகட்டி அந்த தண்ணியை மட்டும் எடுத்துக்கோங்க. இதை காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட மலச்சிக்கலாக இருந்தாலும் கூட ஒரே நல்ல நிரந்தர தீர்வு கிடைக்கும். மலச்சிக்கலுக்கான ஒரு அற்புதமான மருந்து தான் இந்த முருங்கைக்கீரைங்க. நம்ம உடம்புல வாதம் அதிகரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கைகளில் அந்த கைகால் குடைச்சல் வந்து ஏற்படுங்க. உடல் வலி வரும். தாங்க முடியாத அளவுக்கு வந்து உடலில் வந்து நம்ம கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வலி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா முருங்கைக்கீரையை கொதிக்க வச்சு அதோட மிளகு சீரகம் போட்டு ரசம் மாதிரி வச்சு சூப் மாதிரி வச்சு வந்து நீங்கள் குடிக்கலாங்க. அப்படி குடிக்கும்போது உங்களுக்கு கை கால் குடைச்சல் உடல் வலி எல்லாமே போயிருங்க. உடலுக்கு நல்ல ஒரு தெம்பும் புத்துணர்ச்சியும் வந்து கொடுக்கக்கூடியது இந்த முருங்கைக்கீரைங்க. இந்த ரத்த சோகை உள்ளவங்க இதை நீங்கள் எடுத்துக்கிடும் போது ரத்த சோகை வந்து நீக்கக்கூடியது. கர்ப்பிணி பெண்களுக்கு அதிகமான ரத்தம் வந்து உங்களுக்கு தேவைப்படும். குழந்தை வயிற்றுக்குள்ளே வளர வளர உங்களுக்கு அதிகமான ரத்தம் தேவைப்படுங்க. அவங்க வந்து முருங்கைக்கீரை கீரையை ஏதாவது ஒரு விதத்தில் டெய்லி எடுத்துக்கிறது நல்லதுங்க. முருங்கைக்கீரையில் பொரியல் இல்லை அப்படின்னா முருங்கைக்கீரை சூப்பு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த முருங்கை இலையில இரும்புச்சத்து அதிகமாக இருக்குங்க. அதனால் கர்ப்பிணி பெண்கள் இதை எடுத்துக்கிடும் போது ரத்த சோகையை வந்து நீக்கி ரத்தத்தோட அளவு வந்து உங்களுக்கு அதிகரித்து கொடுக்கும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியோட அளவையும் வந்து பெருக்குங்க. அதனால் இதை வந்து பொரியலோ இல்லை சூப் மாதிரியோ உங்களுக்கு எப்படி எந்த வகையில் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஒத்துக்கிடுமோ, அதாவது பிடிக்குமோ அந்த அந்த மாதிரி வந்து நீங்கள் டெய்லியும் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் எடுத்துக்கோங்க. இதில் இரும்புச்சத்துங்கிறது நிறைய இருக்கனால உங்களுக்கு இரும்புச்சத்து குறைபாடே வராதுங்க. அடுத்தது தலைமுடி உதிர்வதற்கும் நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடியதுங்க. தலைமுடி உதறாமல் இருக்கவும் நரைமுடி வரமா வராமல் இருக்கவும் நீங்கள் இந்த முருங்கைக்கீரையை வந்து சூப் மாதிரி செஞ்சு வாரத்தில் ரெண்டு டைம் வந்து எடுத்துக்கிறது நல்லதுங்க. தலைமுடி உதிர்வது உடனே வந்து சரியாயிருங்க. நம்மளுடைய உணவுகளில் ஊட்டச்சத்து குறைபாடு இருந்தாலோ இல்லை அப்படின்னா வெளிப்புற காரணத்தினாலோ தோல் நோய் வரும். தோல் நோயின்னு வந்து சொல்லும்போது அரிப்பு, தடிப்பு, சொறி சிரங்கு இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு நோய் வந்து நமக்கு தோலில் வந்து இருக்கலாம். இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் சூப் மாதிரி வந்து எடுத்துக்கிடும் போது ஊட்டச்சத்து குறைபாடு நீங்கிறதோட எந்த ஒரு தோல் நாய தோல் நோயாக இருந்தாலும் அதுவும் வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. தோலோட பாதுகாப்பு நமக்கு ரொம்பவே வந்து அவசியமான ஒன்று. தோல் தான் நம்ம உடம்புக்கு போர்வையாக வந்து செயல்படுதுங்க. அப்போ ஸோ நம்ம வந்து நம்ம தோலை வந்து பராமரிக்கிறது ரொம்பவே அவசியமான ஒன்று. அதனால் தோலில் எதுவுமே வராமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த முருங்கைக்கீரை உங்களுக்கு நல்லாவே உதவி செய்யுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தை பெற்ற ஆறு மாதத்துக்கு தாய்ப்பால் தான் கண்டிப்பாக கொடுக்கணுங்க. அதுதான் குழந்தைக்கும் குழந்தை பெற்ற தாய்க்கும் ஆரோக்கியமானது. ஆனால் சில தாய்மார்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தாய்ப்பால் சுரப்பதில் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அவங்களுக்கும் இந்த சூப் குடித்தாங்க அப்படின்னா, அந்த முருங்கைக்கீரையில் வச்சு சூப்பு குடித்தாங்க அப்படின்னா தாய்ப்பால் வந்து நன்றாக சுரக்குங்க. இல்லை அப்படின்னா முருங்கை இலையை வந்து பொரியலாக செஞ்சு சாப்பிட்லாம். அதுவுமே வந்து உங்களுக்கு தாய்ப்பால் சுரப் சுரக்கிறதுக்கு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடியதுங்க. அடுத்து இன்றைக்கி நிறைய பேர் கஷ்டப்படுற ஒரு விஷயம் அப்படின்னா உடல் பருமனுங்க. உடல் எடையை வந்து ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கலாங்க. காலையில் வெறும் வயிற்றுல தொடர்ந்து ஆனால் பதினஞ்சு நாள் குடிக்கணும். வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரும்போது மெட்டபாலிசம் வந்து நல்லா செயல்பட ஆரம்பிக்குங்க. கெட்ட கொழுப்புகளை கரைச்சி உடல் எடையை வந்து குறைக்க ஆரம்பிக்கும். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க தொடர்ந்து பதினஞ்சு நாள் காலையில் வெறும் வயிற்றுல இந்த நம்ம முருங்கைக்கீரை வேக வச்சு அந்த தண்ணியை வந்து குடிக்கணுங்க. அதாவது நைட்டே வந்து வேக வச்சிடணும். முருங்கைக்கீரை வை ஒரு கைப்பிடி அளவு வந்து வேக வச்சு அதோட மிளகு, சீரகம், பூண்டு ரெண்டு பூண்டு கூட வந்து நச்சு இந்த ரசத்துக்கு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருங்க. வேக வச்சுட்டு அப்புறம் காலையில் லைட்டாக சூடு பண்ணி குடிச்சிருங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பதினஞ்சு நாள் குடிக்கணுங்க. குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இந்த முருங்கைக்கீரையை சூப்பாக வந்து காலையில் நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆகுங்க. ஸோ சர்க்கரை நோயாளிகள் இந்த முருங்கைக்கீரையை சூப் மாதிரி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அப்புறமா முருங்கைக்கீரை, அந்த முருங்கைப்பூ, இந்த முருங்கை முருங்கை மரம்னு எடுத்துக்கிடும் போது நமக்கு எல்லாமே மருத்துவ குணங்கள் கொண்டது தான். அதனுடைய காய், இலை, பூ, அப்புறம் அந்த பட்டை, எல்லாம் பிசினு எல்லாமே வந்து நமக்கு மருத்துவ குணங்கள் கொண்டது தான். இந்த முருங்கை பூவை இதில் பார்த்திங்கன்னா முருங்கை பூ இருக்கும். அந்த முருங்கை பூவை பாலில் போட்டு நீங்கள் கொதிக்க வச்சு வடிகட்டி குடித்தாலே போதுங்க. கண் பார்வையில் உள்ள வறட்சி நீங்கி கண் பார்வை வந்து உங்களுக்கு தெளிவாகுங்க. வாதம், பித்தம், கபம் இந்த இது மூணுமே வந்து உங்களுக்கு சமநிலையில் சீரான முறையில் இருக்கணுங்கிறது ரொம்பவே அவசியம். அது மூணுமே வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே வந்து உதவுங்க. அது அதுக்கு பார்த்திங்கன்னா முருங்கைப்பூவை நெல் நிழல்லே வந்து நீங்கள் நல்லா உலர்த்தி காய வச்சுக்கோங்க. அதை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. இப்போ ஒரு ஒரு கைப்பிடி அளவு வந்து முருங்கைப்பூவை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லாவே கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சு அதை வந்து நீங்கள் குடிக்கணுங்க. அதை குடிச்சிங்க அப்படின்னா சுவைக்காக வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன டேஸ்ட்டுக்கு தேவையோ நாட்டு சக்கரை இல்லைனா பனங்கற்கண்டு தேன் இந்த மாதிரி எதனாலும் கலந்துக்கலாம். இந்த மாதிரி குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு உடல் வந்து ரொம்பவே வந்து உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாறுங்க. அப்புறம் நரம்புகள் புத்துணர்ச்சி பெறும். நல்ல அதாவது உங்களுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய முருங்கைப்பூ கிடைச்சதுன்னா ரொம்பவே நல்லதுங்க. அந்த முருங்கைப்பூவை அரைச்சி அதை பாலில் போட்டு கொதிக்க வச்சு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நரம்பு தளர்ச்சி நீங்கும். இப்போல்லாம் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா நிறைய ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை நரம்பு தளர்ச்சி. அதுக்கு நீங்கள் இதை தொடர்ந்து நாற்பத்தஞ்சு நாள் குடிச்சிங்க அப்படின்னா போதுமானதுங்க. தாம்பத்திய உறவுல நாட்டம் அதிகரிக்கும், நீர்த்து போன விந்து வந்து கெட்டிப்படும், பெண்களுக்கு வரக்கூடிய வெள்ளைப்படுதல் பிரச்சனை நீங்கும், ஆண்களுக்கு தாது விருத்தி வந்து உண்டாகும். அதே மாதிரி வந்து ஆண்மை குறைபாடு பிரச்சனை வந்து நீங்குங்க. ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போல்லாம் ஆண் பிள்ளைங்களுக்கு நிறைய நிறைய ஆண் பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை ஆண்மை பிரச்சனை. அவங்க அதை பார்த்தே வந்து ரொம்பவே வந்து பயப்படுறாங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் பயப்படணுன்ற அவசியம் இல்லை. இந்த முருங்கை கீரையை வந்து நீங்கள் டெய்லியும் இந்த நைட்டு கொதிக்க வச்சு நைட்டு வந்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு காலையில் வந்து நீங்கள் குடித்தாலே போதுங்க, உங்களுக்கு ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். அது போக நீங்கள் வந்து முருங்கை பூ இருக்கு இல்லையா, அந்த முருங்கை பூவை பாலில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை குடிச்ச குடிச்சிங்கனாலும் உங்களுக்கு நல்லாவே வந்து ஆண்மை சக்தி வந்து அதிகரிக்குங்க. ஆண்மை சக்தி அதிகரிக்கணும் அப்படின்னா அந்த முருங்கை மரத்தில் உள்ள எல்லாமே வந்து உங்களுக்கு பயன் கொடுக்கும். முருங்கைக்காய், பூ, இலை, அந்த பிசின், அந்த பட்டை எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாவே வளர்ந்து பலன் கொடுக்கக்கூடியதான். ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இந்த முருங்கை மரத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மரத்தில் உள்ளதை எது வேணாலும் இலை, பூ, காய், பட்டை, பிசின்னு அது எல்லாமே வந்து உங்களுக்கு ஆண்மையை வந்து அதிகரிக்கக்கூடியது தாங்க. ஸோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.